நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
அன்று ஸ்ரீராமன் தன் தந்தை அயோத்தி மாமன்னர் தசரதர் மகாராணி கைகேயிக்கு கொடுத்த வாக்குறுதியை காக்க சகோதரன் லக்ஷ்மணன், மனைவி சீதை இருவருடனும் வனவாசம் சென்றார். தண்டகாரண்யத்தில் லங்கேஸ்வரன் தங்கை சூர்பனகை ஸ்ரீராமனின் அழகைக் கண்டு மோகம் கொண்டாள். அதனால் அரக்கி ரூபத்தில் இல்லாமல் அழகியாக நின்றாள். லக்ஷ்மணன் அழகியாக வந்த அரக்கியின் தீய நோக்கத்தை உணர்ந்து சூர்பனகை மூக்கை அறுத்தான். இலங்கேஸ்வரன் ராவணன் தன் தங்கை சூர்பனகை நிலை கண்டு கோபம் கொண்டான். சூர்பனகை தான் பட்ட அவமானத்திற்கு பழிவாங்க அண்ணனை தூண்டிவிட்டாள். அவள் ராவணனிடம் சீதையின் அழகை வர்ணித்தாள்.
சீதையை கடத்துவேன்.
அவன் மயங்கும் அளவிற்கு.
செல், நிற்காமல் செல், தாமதிக்காதே, உடனே செல்.
கோபம் கொண்ட ராவணன் பழிவாங்குவதற்காக ராமன் மாரீச்சனுடன் சென்றான். சீதையை கடத்த திட்டமிட்டான்.
ஆணைப்படியே மன்னா.
திட்டமிட்டபடி மாரீசன் மானாக வடிவமைத்துக் கொண்டான். சீதை அதைக் கண்டு ஆசை கொண்டு ராமனிடம் பிடித்துத் தரும்படி கேட்டாள். ராமன் விட்ட அம்பு மானாக வந்த மாரீசனை கொன்றது. காவலிருந்த லக்ஷ்மணனை ஏமாற்ற ராமன் குரலில் ஏ சீதா, ஏ லக்ஷ்மணா என்று மாரீசன் கத்தினான். சீதை கலங்கிவிட்டாள். ராமனை காக்க லக்ஷ்மணனை போகும்படி கட்டாயப்படுத்தினாள். லக்ஷ்மணன் போவதற்கு முன்னால் சீதைக்கு காவலாக கோடு கிழித்துச் சென்றான். ஓடி வந்த லக்ஷ்மணன் ராமன் உயிரோடு இருப்பதைக் கண்டு வியந்தான். இருவரும் சீதையை பார்க்க ஓடினார்கள். இதற்குள் ராவணன் சன்னியாசி வேடத்தில் வந்து சீதையை கடத்திச் சென்றான். சீதையை காணாமல் ராமனும் லக்ஷ்மணனும் வனமெங்கும் தேடினார்கள்.
சீதே,
சீதையை காணவில்லை.
சீதே,
அண்ணனும் தம்பியும் சீதையை தேடி தேடி அலைந்தார்கள்.
சீதே, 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 சீதே.
அசோகவனத்திலே சீதை சிறை வைக்கப்பட்டாள். தன் எதிரே நின்ற ராவணனை சீதை துரும்பாக மதித்தாள். ஸ்ரீராமனுக்கும் கிஷ்கிந்தை அரசர் சுக்ரீவனுக்கும் நட்பு ஏற்பட்டது. அனுமனும் அங்கிருந்தார். ராமனின் வேதனை கண்டு சீதை விமானத்தில் போகும்போது போட்ட நகைகளை காண்பித்தார் சுக்ரீவன். ஸ்ரீராமன் சீதையை தேடுவதற்காகச் செல்லும் அனுமனிடம் அடையாளமாக தன் மோதிரத்தை கொடுத்தார்.